முக்கியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் மேனிற்கு தொடர்பு கொள்ளுங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் எல்லோரையும் சந்திச்சிருப்பேன் ரொம்ப மகிழ்ச்சி நான் எல்லா மடையிலையும் பயம் இல்லாமல் பேசிடுவேன் நகைச்சுவாக பேசிடுவேன் அந்த நீங்கள் கேட்குற முப்பது நிமிஷத்தையும் அந்த எப்படி போச்சு இந்த நேரம் இல்லாமல் கூட நான் பேசலாம் ஆனால் எங்கள் எங்கள் ஸ்கூல் வாட்டியார் முன்னாடி உட்காந்துருக்காரு எங்கள் டீச்சருக்கு முன்னாடி நான் எப்படி பேசுகிறேன்னு தெரியலை உங்களோட எப்படி ஆதி என் தம்பியை எப்படி சினிமாவுக்குள்ளே கொண்டு வந்து இவ்வளோ பெரிய உயரத்தில் அவர் இருக்காருன்னா அதுக்கு ஒரு பேசிக்கான ஒரு காரணம் எங்கள் டேரக்டர் சுந்தர் சி சார் அதே மாதிரி தான் என்னை நைன்டி செவனில் என்னை அசிஸ்டன்ட் டேரக்டராக யாருமே என்னை சீந்தலை யாருமே யாருமே என்னை சேர்த்துக்கலை ஏழு வருஷம் அஸிஸ்டன்ட் டேரக்டராகவே அலைய முடியுமா சொல்லுங்கள் ஆனால் ஃபஸ்ட்டு படம் அருணாச்சலத்தில் எங்கள் சா தான் என்னை சேர்த்துக்கிட்டார் அதுக்கப்புறம் அவர் என்றைக்குமே என்னை விட்டு போகணும்னு சொல்ல இப்போ படம் ஒன்று படம் பண்ணுறா படம் பண்ணுறான்னு சொல்லுவார் ஆனால் அடுத்த படத்துலலாம் நீ வேண்டாம் அப்படிலாம் சொன்னதே இல்லை நான்தான் அவர்கிட்ட சொல்லாமல் ஓடி போயிட்டேன் இந்த படத்தில் பற்றி பேசணும்னா ஃபஸ்ட்டு ஒரு நாள் நான் ஆதி தம்பி எப்போ பார்த்தேன்னா எங்கள் டயரக்டர் கூட பார்க்கு ஹோட்டலில் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம் இப்போ கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு ஒரு மணி ஆகிடுச்சு என்கிட்ட கார் இல்லை அண்ணே நான் உங்களை இறக்கி விட்றேன் அப்படின்னாரு என்னை கொண்டு வந்து ஒன்றே காலுக்கு நைட்டு வீட்டில் கேட்க நகரில் இறக்கி விட்டு போனார் நான் மறுநாள் கேட்டேன் இன்னும் எப்படி உங்கள் கூட நான் பழக்கமே இல்லைன்னு என்ன உங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு என்னார் இவர் ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்லும்போது அண்ணே என்னோடய முதல் படத்துலேருந்து நீங்கள் இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்னு நான் இருக்கு எல்லா லேட்டர்கிட்டையும் சொன்னேன்னே ப்ரொடியூசர்கிட்ட சொன்னன்னே எல்லாத்துலேயும் சொன்னேன் உங்கள் டேட் இல்லைம்பாங்க அந்த கேரக்டர் சின்ன கேரக்டராக இருக்கும்பாங்க யாருமே வந்து உங்களை உள்ளே இழுக்கிறதுக்கு அது சப்போர்ட்டிவாக இல்லைனே அவர் டேட் இல்லைன்னு சொல்கிறார் அவர் அந்த காசு ஏற்கிறாரு இது இதுன்னு சொல்லி எல்லாமே சொன்னாங்கண்ணே இன்றைக்கி நான் முடிவு பண்ணுற இடத்துல இருக்கேனே நீங்கள் வரணும்னு நேனார் அதுதான் ஃபஸ்ட்டு என்கிட்ட சொன்னது நான் முடிவு பண்ணுற இடத்துல இருக்கேனே நீங்கள் எல்லாமே போக மாட்டேன் ஷூட்டிங்னார் எல்லா பேரும் ஷூட்டிங் வந்தோம்னா டைரக்டர் அங்கே போய் ஸ்பாட்டில் போய் பார்ப்போம் அசோசியேட் சீன் சொல்லுவாங்க ஃபஸ்ட்டு கேரனில் வந்து உங்களுக்கு ஓகே வேணு அதில் சாப்பிட வந்துச்சா ரூம் எப்படி இருக்குது கம்ஃபர்டாக இருந்துச்சா வேறு எதுவும் பிரச்சனையானே எது எது எதுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பார் அப்புறம் நட்டி சார் நிற்கிறாரு எல்லாருக்கும் பார்த்து நின்றுட்டே இருக்கு நான் எல்லாருக்கும் கூட ஈஸியாக பழகியும் பேசிடுவேன் நட்டி சார் உங்களை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது நான் ஏதாவது சொன்னால் கோச்சிக்குறீங்களாம் பாரு அவர் ஐயையா நான் சொன்னேன் எங்களை கூட அந்த அளவுக்கு நல்லவர் நாங்கள் தான் கிரிமினல் அவர் ரொம்ப நல்லவர் அவர்கிட்ட எது பண்ணான்னு அப்படின்னு சொன்னேன் ஸோ ஒரு ஓப்பனிங் ஹீரோ ஓப்பனிங் சாங்கு சாங் முடிச்சோன்னே அப்பா அம்மா மீட்டிங்கு அப்புறம் வில்ல்கோடய சின்ன கூட ஃபைட்டு அப்புறம் ஹீரோவுக்கு ஒரு ஃப்ளாஷ் பேக்கு அதுக்கப்புறம் அப்படி இன்ட்ரோ பிளாக்கு அதுக்கப்புறம் அவன் எங்கே போனேன் எங்கே போன ஈஸியாக பத்து நிமிஷத்தில் கதை பண்ணி படம் பண்ணுறத விட்டு போட்டு கடைசி உலக எவ்வளோ நினச்சிக்க ஃபஸ்ட்டு வேர்ல்டு வார் எப்படி நடந்துச்சுன்னு தெரியல செகண்ட் வேர்ல்டுவார் எப்படி இருந்துச்சு இல்லை தேர்ட் வேர்ல்டு வார் வரப்போகுதா என்னென்னு தெரியல நம்ம இந்தியா சந்தித்தது எத்தனை வாரன்னு தெரியல கடைசி உலக போர் எதை நோக்கி என்ன ஏது இதுக்கு சரியான தீர்வு சொல்லிடுவோமா இது பெரிய ரைட்டர்ஸ் பின்புல இருக்கா பெரிய இது ரீமேக்கா ரெஃபரன்ஸு இங்கிலீஷ் நம்ம பார்த்துக்கிறது எடுத்துருக்கோமா எதுவுமே இல்லாமல் நான் உட்கிறேன் பார் நீ பார் அப்படின்னு சொல்லி இந்த முயற்சிக்கே தம்பிக்கு ஒரு சல்யூட் இது ஒரு என்னென்ன நீங்கள் ஒரு காசை சம்பாரித்தோமா ஒரு இடம் வாங்கி போட்டோமா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டினோமா அங்கே ஃபாரின் போனோமா அங்கே போனோமா இங்கே போகணுமான்னு சுற்றாமல் நீங்கள் பாட்டுக்கு சம்பாரித்த காசெல்லாம் தூக்கி போட்டு சினிமா படம் எடுத்து டீமை வச்சு ஒரு ஆளை ஒரு ஆளை வச்சு கஞ்சி ஊற்றுறதே கஷ்டம் நீங்கள் வந்து ஒரே பயங்கரமான கூட்டமாக வச்சுக்கிட்டு அவ்வளோ பேர்த்தையும் அரங்கமைச்சு போடுறதுன்னு சும்மா சாதாரண காரியமாக அந்த ஒரு எண்ணம் உங்களை வாழ வைக்கும் கண்டிப்பாக அந்த சினிமா உங்களை விடவே ஐ ஐ லவ் யூ சார் ஐ லவ் யூ சார் நான் ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் போனேன் கான்சப்டெலாம் நடிங்கன்னாரு ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பேர் சொன்னேன் ஆனால் எனக்கு நாமத்தை போடுங்கன்னாரு நான் சொன்னேன் இப்போ தான் அரை மணி ஃபோரில் சுந்தசி சார் கூட என்னன்னு நாமம் போட்டு போலீஸார் நடித்தேன்னே அப்படியானே சென்டிமெண்ட் சூப்பராக இருக்கும் போடுங்க நாமத்தைண்டார் அப்புறமேலே அந்த படத்தை கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரு போலீசார் நடிக்கணும்னு இதுலையும் அதை தானே அப்படியே எழுதுனார் நீ அது சொன்னார்னா கரெக்டாக இருக்க முடியாது சாமாங்கண்ணே நல்லா இருக்க முடியா அப்படின்னாரு அவங்களுக்கு அது இல்லையா வாங்கினேன் அப்படின்னு கூப்பிட்டு போனார் ஒரு டைலாக்கை சொல்லிட்டு ஓகே ஓகே ரைட்ண்ணே ரைட் நேர் படம் நடந்துக்கிட்டு இருக்குங்க உடுமலை பாட்டில் நானும் குமர வேலை குமரேன் என்ன கல்யாண சார் நட்டி சார் எல்லா ரூமில் உட்காந்து வேலைக்கெல்லாம் போயிட்டுருக்கோம் பதினஞ்சு நாள் உச்ச வச்ச வெயில் தம்பிக்கு அம்மா போட்டுருச்சு தெரியுமா உங்களுக்கு தம்பிக்கு அம்மா போட்டுருச்சு உடம்பு சரியில்ல காலையில் ஷூட்டிங் வராது நான் எல்லாம் போய் பிடிச்சிட்டேன் தம்பி நீ வீட்டுக்கு போ ஷூட்டிங் பிரேக் பண்ணி உடம்பைப்பாரு இல்லைண்ணே உங்கள் டேட்டில் காம்பினேஷன் காம்பினேஷன்லாம் நீ கூப்பியா நான் வரேன் யாரையும் வரமாட்டான்னு சொல்லு நான் ஃபோன் பண்ணுறேன் இந்த படத்தோட வேறு படம் இந்த படத்தில் போய் நம்ம கிளிக்க போகிறோம் நான் சொல்கிறேன் தம்பி உடம்பைப்பார் நீ இருந்தால் தானே எல்லாமே நடக்கும் நீ தானே கேப்டனு சரின்னு சொன்னேன் அதுக்கப்புறம் மறுநாள் சரி கிளம்பி போகலான்ட்டு ஊரில் இருந்து வந்தார் அதுக்கப்புறம் டேரக்டரை நான் பார்க்கும்போது டேரக்டருக்கே நான் தான் சொன்னேன் தமிழ் உடம்பு சரியில்லை சார் என்னடா அது சொல்லவே இல்லையா அப்படின்னு சொன்னார் ஸோ இவ்வளவு அர்ப்பணிப்பு இருக்கிற ஒரு ஆள் கண்டிப்பாக சினிமா சினிமாவில் இருக்க நம்ம அவரை கைவிடக்கூடாது அவருக்கு மேக்ஸிமம் நம்ம என்னென்ன ஒத்துழைப்பு பண்ணணுமோ அந்த தம்பிக்கு பண்ணால் தான் அந்த தம்பி மற்றவங்களுக்கு பண்ண முடியும் இந்த தம்பி உங்களுடைய ஃபோட்டு உங்களோட திறமை எல்லாமே இந்த படத்தில் போட்டுருக்கீங்க இது ஒரு இதுதான் ஃபஸ்ட்டு இது ஒன்றும் இல்லை நம்ம டைரெக்டராக வந்துட்டார் தொடங்கி வச்சுருக்காரு அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ரெண்டு படம் பண்ணுங்கள் நல்ல படமாக பண்ணுங்கள் நிறையா செலக்டிவாக பண்ணுங்கள் உங்களை நேசிக்கிறதுக்கு நிறையா பேர் இருக்கும் ஓகே கடைசி உலக போர் வெற்றியை நோக்கி இருக்கும் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஊடக நண்பர்கள் அனைவரும் ஒரு இளைய இளைவருக்கு செய்கிற சப்போர்ட்டு தான் நம்ம சினிமாவுக்கு தமிழ் சினிமாவுக்கு செய்யப்போகிற மிகப்பெரிய சப்போர்ட் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் எங்கள் டாக்டர் வாழ்த்துக்கள் சொல்லி முடிச்சுக்கிறேன் சார் நன்றி சார் தினசரி நடப்பு கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் கேப்டன் டிவி மற்றும் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்